இப்படி சொன்ன உடனே குங்குமத்தா கவலை செய்யும் கோலத்தா கவுண்டர் இருவர் ரெண்டு பேரும் இதை நாமல் தாமதம் செய்யக்கூடாது, உடனே இதை ஆரம்பிக்க வேணும் என்று சொல்லி அப்பா அலம்புகளை எல்லாம் விட்டு தங்களுடைய மாளிகையானதானே அடடா பூசி வளைச்சாங்க சாமி, வளைச்சாங்க ஐயோ வளைச்சாங்க,
ஆம் ஆமாம் சரி ஆம் ஆமாம் அடடா ஆ வளைச்சாங்கோ வளைச்சாங்கோ
புதுக்கோலம் போட்டாங்க சாமி, போட்டாங்க போட்டாங்க
பூசி நல்லா வளைச்சாங்க சாமி வளைச்சாங்க அம்மா வளைச்சாங்க அங்க புதுக்கோலம் போட்டாங்களே போட்டாங்களே போட்டாங்களே.
வளைச்சாங்க மாளிகையை. அந்த வெங்க கல்லு பொடி நுணுக்கி சாமி, அப்பொடி நுணுக்கி ஐயோ அப்பொடி நுணுக்கி வீதி எங்கு கோலமிட்டு சாமி, கோலமிட்டு கோலமிட்டு
பொடி நுணுக்கி பொடி நுணுக்கி வெங்கக்கல்லே பொடி நுணுக்கி பொடி நுணுக்கி அம்மா பொடி நுணுக்கி அங்க வீதி எங்கே கோலமிட்டு கோலமிட்டார் வீதி எங்கு.
பொடி நுணுக்கி பொடி நுணுக்கி. இப்படி வீடு வாசலெல்லாம் பூசி வெளியே புது கோலங்கள் எல்லாம் போட்டு வெங்கக்கல் பொடியானதை வைத்துத்தானே வீதிகள் எல்லாம் கோலங்கள் போட்டு அப்ப மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் நீராடி மேடையேறி நீள வரணப்பட்டுகள் உடுத்தி நேம நிஷ்டியோட அம்பிகை விரதம் இருக்க தயாரானார்.
ஆம் ஆமாம் ஆம் அடடா ஆம்
அப்படி தயாரான போது ஆனால் என்னுடைய வீட்டில தானே
சரி ஆம்
வீட்டிலே விளக்கரிய வேணும், என் வீடு தானே விளங்க வேணும், குடி விளங்க வேணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேணும் என்றால் அந்த அசரேறு வாக்கு சொன்னது போல இன்னும் தானே குண்டு கல்லானதை கொண்டு வந்து வச்சு அங்கே கூட்டி தொலைச்சு ஆனால் இரவுல தானே தீபமேற்றி வைக்க வேணும், அவர்களுக்குத்தானே அனைதினந்தும் தானே பால் அபிஷேகங்கள் செய்ய வேணும் என்று சொன்னது போலயே அந்த மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேர்களும் தானே அந்த அம்பிகை விரதமானது இருந்து அந்த குண்டுக்களுக்கு 48 நாள் ஆனதுதானே அவைகளுக்கு கூட்டி நல்ல கூட்டி தோளுத்தாரே தோளுத்தாரே
வேணும், ஆமாம் ஆம் சரி ஆம் ஆமா சரி வேணும், ஆம் ஆமாம் ஆமாம் ஆஹா ஏய் துளைச்சாரே கண்ணே துளைச்சாரே.
எங்கே குங்குமத்தை குங்குமத்தாரசம் மண்ணே அந்த ராசோ மன்னம்
கூட்டி நல்லோம் கூட்டி தோழிச்சாங்கோ அரே தோழித்தாரே
கூடே தாராசம் மண்ணே தொழுத்தாரே அந்த குங்குமத்தார்.
குங்குமத்தாம் குங்குமத்த உலகத்தார் சாமி இருவருமே.
அனதேனம் முன்னே வந்து அங்கே முன்னே வந்து
அம்பிகையம் விரதம் அம்மா அம்மா வீரதம் காரம்
அபிஷேகம் அபிஷேகோ பூசை செய்து பூசை செய்து
அம்மா சுவாமி அந்த அபிஷேகம் அபிஷேகம் பூஜை செய்து வரும் பூஜை செய்து
எப்படித்தானே
சரி
ஆ
அபிஷேக பூசைகள் எல்லாம் செய்து
செய்து
சரி.
அங்கே விளக்கேற்றி வச்சு
சரி
ஆ
இருவர் ரெண்டு பேரும் ஒரு காலை மண்டியிட்டு மறுகாலை தண்டியிட்டு
சரி
ஆஹா
அந்த செல்லாண்டி ஈஸ்வரியானவளையும் இளமேல் எழுந்திருக்கும் பெருமா மாயவன மனசுல நினைச்சு
அடடா சரி
ஆ
எங்களுக்குத்தானே குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு தானே கும்பிட்டு அடி பணிந்தார நேரம்.
வேணும்
வேலையிலே.
அங்கே கும்பிட்டு விட்டு வீட்டுல வந்து
சரி
ஆ
அப்ப நிலமானதை தானே கழுவி விட்டு
சரி
ஆமா.
நிலமுழுகி சாப்பிடுறது அப்படின்னு வெறும் நிலத்திலையானதானே சாப்பாடு வச்சு அந்த நிலமுழுகி சாப்பிட்டார் நீதியுள்ளோ.
ஆமா சரி சரி
இப்படியே 48 நாள்கள்
சரி
சரி.
அம்பிகை விரதம் இருந்து வந்த பொழுது அப்பத்தான் குங்குமத்தா கவனிச்சிக்கு
ஆ சரி
ஆ
அந்த எம்பெருமா மாயவன் செல்லாண்டி தாயுடைய அருளாலையும் அவர்களுக்கு கெப்பந்தரிச்சு நேரம்.
ஆம் கிருபையினாலே 48 தினங்கள் ஆண்டவனை வேண்டிய அபிஷேக பூஜைகள் எல்லாம் உடைத்து ஆராதனை செய்து மன்னவன் தேவி இருவர் ரெண்டு பேரும் மனமகிழ்ந்திருக்கிறாங்க.
ஆஹா ஆமா ஆமா.
அப்படி இருக்கின்ற பொழுது எங்க மாயவன் கிருபையில்தானே குங்குமத்தாக உணர்ச்சி கரு உருவாகி கற்பங்களால் ஆதரித்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா ஆமா.
அப்போ அந்த வளநாட்டு சீமையிலே எம்பெருமாம் ஐயவன் கிருபையினாலே ஓரா மாதம் உடல் அதுதான் தளர்ந்தே, ஓரா மாதம் உடல் அதுதான் தளர்ந்து, ஈரா மாதம் இடையெல்லாம் சிரித்து, மூன்றாம் மாத முகமெல்லாம் வெளுத்து, நான்காம் மாதம் மசக்கையோர் மசக்கையானார்.
ஆ சரி. ஆ
குங்குமத்தாக கவனிச்சிக்கு 4 மாதங்கள் 5 மாதங்கள் நடக்கின்ற பொழுது அந்த வளநாட்டு மாலையில்தானே அம்மா உண்டாகாலே உண்டாகாலே உறக்கமில்லை, அவரு உறக்கம் இல்லையாம்.
ஆ ஆமா.
ஆமா ஆமா, உறக்கம் இல்லை என்ன உறக்கம் இல்லை.
நாட்டிலாதா ஒரு நேரம் ஒரு நேரம் தூக்கம் இல்லை, வார தூக்கம்
உண்டாலே உண்டாலே உறக்கம் இல்லை, உறக்கம் இல்லை.
அம்மானைக்கு உறக்கமில்லை, வாரு உறக்கமில்லை.
ஒரு நேரம் ஒரு நேரம் தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை.
நாட்டையராதா படத்தானே படத்த பாடுக்கு இல்லை, வரும் பாடுக்கு இல்லை.
ஐயோ படுக்கை இல்லை, படுக்கை இல்லை.
குங்குமத்த பாய் ஓடும் பாய் ஓடும் தூக்கம் இல்லை, வர தூக்கம் இல்லை.
அங்கே படுத்தா படுத்த படுக்கை இல்லை தம்பி, படுக்கை இல்லை.
படுக்கை இல்லை, வரும் படுக்கை இல்லை.
கோமத்தா வாய் போட்டா வாய் போட்ட தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை.
குங்குமத்தா கவனச்சியானவர்கள் அந்த கர்ப்பங்கள் தரித்து 4 மாதங்கள் ஆகின்ற பொழுது உண்டால் உறக்கமில்லை, ஒரு நேரம் தூக்கமில்லை, படுத்தா படுக்கை இல்லை, பாய் போட தூக்கம் இல்லாமல்
சரி. ஆம். இல்லை. ஆமாம்.
ஆமா.
சாம்பலை சாப்பிடுறது,
ஓ
ஆ. அம்மணி.
ஓலக்கல்ல சாப்பிடுறது, இப்படி எல்லாம் வாந்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
இந்த நேரத்துல குளத்தாக்க ஒரு காடுகரை போயிட்டு வீடு வருகின்ற பொழுது வாசல்ல உட்கார்ந்து குங்குமத்தாக கவனிச்சு வாந்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி. ஆமாம் ஆமாம்.
அந்த நேரத்துல வீட்டுக்காரர் வந்து மனைவி கேட்கிறார்.
ஆஹா.
வீட்டுக்காரர் சொல்ல வர்றாரு,
என்ன சொல்லிட்டேன். அம்மனே அம்மனே குங்குமத்தா, அட ஏன் இப்படி ஓய் ஓய்ங்கிற?
ஏங்க ஓய் ஓய்ங்கிறனா?
ஆ.
நான் எங்க ஓய் ஓய்ங்கிறேன்?
அட என்ன?
அது தானா அப்படி ஓய் ஓயின்னு வருது. ஏனோ மனசை பெரட்டிக்கிட்டே வருதுங்கோ.
ஆ. அட என்ன முன்னாடி இப்படி வீங்கிட்டு வருது?
ஐயோ ஓய்
சாப்பிட்டதுக்கு இது சேர்லியாட்டிருக்குது, சாப்பிட்டதுக்கு இது சேர்லியாட்டிருக்குது.
ஏய். ஆ. ஆமா.
ஏமணி என்ன சாப்பிட்ட, ஏன் இப்படி வாந்தி பண்ற?
ஆ.
என்னங்க அன்னாடும் சாப்பிட்றது இன்னைக்கும் சாப்பிட்டேன், எதுவுமே வாய்க்கு பிடிக்க மாட்டேங்குது. எங்க மாங்காய் இருக்குதா?
மாங்காய் சீசன் வந்துருச்சு.
இல்ல
எனக்கு ஏனோ ஒரு புளிப்பாவே வேணுமாட்டு இருக்குதுங்க, என்னமோ மாறி இருக்குது.
ஏமணி சாம்பலை சாப்பிடுற, ஓடக்கல்ல போய் எடுத்து கடிச்சுக்கிற, இப்ப மாங்காய் வேணும், இதெல்லாம் எனத்தினால
என்னங்க ஐயோ நான் அம்மனத்தை கண்டேங்க, இந்த நான் என்னத்தை கண்டனுங்க.
எனத்த கண்ணு.
ஏன்னா அப்படியெல்லாம் பண்ணுதுங்க உள்ளுக்கோள ஒரு விதமாகவே இருக்குதுங்க. அப்புறம் அடிக்கி புடி அடிக்கி புடிங்க.
ஆ.
ஆமாங்க, அந்த 30 நாள் எதிர்பார்க்க வேண்டியது இல்லைங்க. ஆமாங்க, 2 நாளைக்கு முன்னாலேயே தலைக்கு மேலே தண்ணி ஊற்றிக்குவேன்.
ஓஹோ,
இப்போ இந்த 3 மாதம் ஆகி போச்சுங்க தலைக்கு தண்ணி ஊற்றி. அதனால் ஒரு சமயம் அந்த ஆண்டவனோட கிருபியினால நானும் என்னமோ உண்டாவிட்டனாக்குன்னு இருக்கிறேன்.
ஆ.
கொஞ்சம் குண்டாயிட்டியா?
ஐயோ உண்டாகிட்ட நாட்டு
உண்டாயிட்டு
குண்டாயிட்டியா? ஆனா சரி, இரு இரு, எதுக்கு நான் அந்த பாட்டியை கூப்பிட்டு பார்க்க சொல்ல.
இல்லை இதை சொல்லுவாங்க, ஒரு குலத்தாச்சிக்கு இந்த 10 குலத்தாச்சிக்கு ஒரு குல மருத்துவ ஒரு குலத்தாச்சி மருத்துவம் பார்த்தா போதும்.
மருத்துவம் வந்தான்னு சொல்லி.
அதனால ஏதோ முந்தி முந்தி அனுபவம் இருக்கிற வேலை பார்த்து கூட்டிட்டு வாங்க, என்ன பார்க்கலாம்.
ஆமா, இரு இரு வர சொல்றேன். வழக்கால வீட்டு வள்ளியாத்தாலே
ஆமா, அவ வந்து பார்த்தா
பிறந்தாலும் போறதுக்கு பிறக்காட்டி போறதுக்கு.
கணக்க சொல்லுவா. இப்படி எல்லாம் பார்க்கின்ற பொழுது
சரி,
ஆ
உண்மையிலேயே அந்த ஈசன் கொடுத்த இனிய வரம்
வரோம்.
ஆமா, சரி,
எம்பெருமான் அருளாலே கெற்பந்தரித்திருப்பதாக இன்னும் மற்றவர்களெல்லாம் சொன்னாங்க.
ஆ ஆமா
ஆமா,
இதுல இருந்து நீங்க இப்படியெல்லாம் பக்குவமா இருந்துக்கோணும் அம்மா.
ஆமா
அப்படித்தே இருக்கு. கள்ள திங்கலாமா, கரட்டை திங்கலாமா, அட உப்பை திங்கலாமா, புளிய திங்கலாமான்னு இருக்கு.
ஓஹோ,
இருக்கு.
ஆனா அப்படியெல்லாம் அதிக வசமா திங்கக்கூடாதும்மா.
ஆ
ஆமா,
ஏதோ வேணுந்த மாங்காய், ஏதோ ஊறுகாய், இப்படியெல்லாம் தேவைப்பட்டதை வாங்கி கொடு அப்படின்னு பக்குவங்கள் செய்து நாள் ஒரு மேனியும் பொழுதொரு
கூட. ஆ
சரி,
வண்ணங்களாக அப்பத்தானே குங்குமத்தா கவுண்டர்
ஆமா
கவனிச்சு.
கோலத்தா கவுண்டர் குங்குமத்தா கவனிச்சி ஏதோ நம்மளுக்கு ஆண்டவன் கிருபையில தேவல போ
ஆ
காமா
ஆமா ஆமா.
அப்படின்னு மனங்கோழுந்து சாமி மனங்கோழந்து
ஆ
மனம் குழந்தையாம், மனம் குழந்தையாம்,
ஐயோ மனங்கோழந்து சந்தோஷம் பூரணஞ்சாரங்கே பூரணஞ்சார் இருவருமா
சாதகே மனங்குழந்தே மனங்குழந்தேம் மனங்குழந்தேம் சந்தோஷம் பூரானஞ்ச சாமிய பூரானாஞ்சர் பூரானஞ்சாம்
மனங்கோழந்து மனங்கோழந்து இன்ப மனங்கோழுந்தார் கண்ணே மனங்கோழுந்தார் ஐயோ மனங்கோழுந்தார் இருவசங்க பூரணஞ்சார் கண்ணே பூரணஞ்சார் பூரணஞ்சார்
மனம் குழந்தையாம் மனம் குழந்தையாம் இன்பே மனங்குழந்தே மனங்குழந்தேம் மனங்குழந்தேம் இருவசாங்கோ பூரானஞ்ச சாமிய பூரானாஞ்சர் பூரானஞ்சாம்.
மனங்கோழந்து மனங்கோழந்து சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்.
ஆ
அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது அந்த ஈசன் கொடுத்த வரம் இனிய வரம் பரமன் கொடுத்த வரம் பாலன் வரம் தானே.
ஆமாம் ஆமாம்.
ஐந்தாம் மாதம் அடி வயிறு கிடந்தே,
ஆம்.
ஆறாம் மாதம் அருள் ஜீவந்தம் உடைத்து, ஏழாம் மாதம் இழந்து நடக்க, எட்டாம் மாதம் பட்டாடை அணிந்து, ஒன்பதாம் மாதம் மாமன்மார் வந்து சீமந்தம் முடித்து, 10ஆம் மாதம் செல்ல செல்ல படும் துயரடைந்தார்.
துயரடைந்தே.
அப்படி இருக்கும் பொழுது
சரி,
ஆமா.
10 மாதங்கள் 10 நாட்கள் கழிந்தது.
ஆமா,
ஆமாம்.
10 மாதங்கள் கழிந்த பிற்பாடு
சரி,
ஆ.
10 நாட்கள் தானே நெருங்கி வருகின்ற பொழுது அந்த குங்குமத்தா கவனிச்சிக்கு மகப்பேறுகள் நடக்கக்கூடிய தருணமாகிவிட்டது.
ஆமா, சரி,
ஆ.
உண்மைதான்.
அந்த நேரத்தில்
சரி,
ஆமாம்.
ஒரு நாள் தினத்தில் எங்க குங்குமத்தா கவனிச்சிக்குத்தானே ஏனோ ஒரு விதமாக இருக்கிறது
ஆமா, அடடா, சரி,
ஆ.
அப்படின்னு தூங்கி எழுந்திருச்சு
ஆமா.
ஆ,
அவங்க அழுத உரண்டாங்க நேரம்.
வேளையிலே
ஐயோ ஐயையோ ஐயோ இதெல்லாம் சொல்ல
ஐயையோ ஐயோ ஐயையோ, ஆமா,
அரவணைக்குள்ளதானே ஐயோ சிவனேன்னு சொல்லி அழுது உரண்டாங்க சாமி.
ஆ,
அந்நேர வேலையிலே நேரம்
வேலையிலே.
ஐயோ அல்ல நல்ல ஏன்னா எனக்கு வலிக்குதுங்கோ இப்ப வலிக்குதுங்கோ
ஐயோ மன்னா வலிக்குதுங்கோ எனக்கு வலிக்குதுங்கோ,
அறிவையிரே அடிவாயிரு நோகுங்கோ இப்ப நோகுதுங்கோ
மன்னா எனக்கு அல்லம் நல்லோம் அல்லே வாலிக்குதுங்கோ மன்னா வாலிக்குதுங்கோ,
சுவாமி வலிக்குதுங்கோ எனக்கு வலிக்குதுங்கோ
மன்னா எனக்கு அடிவயிறு அடிவாயிரு என் நோகிதுங்கோ எனக்கு நோகிதுங்கோ,
சுவாமி போனி ஐயோ மன்னா வலிக்குதுங்கோ இப்ப வலிக்குதுங்கோ
மன்னா எனக்கு வலிக்குதுங்கோ சாமி வலிக்குதுங்கோ,
அண்ணன் எனக்கு பொன்னோடம்பு பொன்னோடம்பு நோகுங்கோ இப்ப நோகுதுங்கோ
மன்னா எனக்கு புடனை நல்லோம் புடனி வாலிக்குதுங்கோ மன்னா வாலிக்குதுங்கோ,
ஐயோ வலிக்குதுங்கோ மன்னா வலிக்குதுங்கோ
மன்னா என்ன பொன்னோடம்பே பொன்னோடம்பு என் நோகிதுங்கோ மன்னா நோகிதுங்கோ.
ஐயோ ஐயோ
அட என்னாச்சு என்னாச்சு? அட என்னாச்சு?
டே குங்குமத்தா, ஏமணி
ஆ.
ஐயோ ஐயோ
ஏன் நல்லா தான் இருந்த?
ஆமா.
சாமி எனக்கு உள்ளுக்குள்ள ஐயோ உள்ளுக்குள்ள
ஓ
உள்ளுக்குள்ள
ஐயோ ஐயோ
குங்குமத்தா, அட என்னாச்சு என்னாச்சு?
நல்லா தெனாசிக்கு வந்துருச்சா?
ஐயோ அண்ணா எனக்கு புருஷானு புருஷானு அங்கத்திலே மன்னா அங்கத்திலே
ஆ.
மன்னா அங்கத்திலே எனக்கு அங்கத்திலே,
ஐயோ சாமி ஒரு உருளுங்கோ குழவி ஓலே இப்ப குழவி ஓலே.
மன்னா எனக்கு ஒரு சாணே ஒரு சாணே அங்கத்திலே மன்னா அங்கத்திலே
ஐயோ அங்கத்தீரே இப்ப அங்கத்தீரே
மன்னா எனக்கு உருளையெங்கோ உருளையெங்கோ குளவி போலே மன்னா கோலாவி போலே
எனக்கு பொறுக்கோ பொறுக்க முடியலையே மன்னா முடியலையே.
மன்னா எனக்கு முடியிலேயே மன்னா முடியிலேயே
போகுங்கோ போகுதுங்கோ என் உயிர் மன்னா என் உயிர்.
மன்னா எனக்கு பொறுக்க நல்லா பொறுக்க முடியிலேயே மன்னா முடியிலேயே
ஐயோ எனக்கு முடியலையே இப்ப முடியலையே.
சுவாமி எனக்கு போகிதுங்கோ போகிதுங்கோ என் உயிர் மன்னா என் உயிர்
இந்த வீணாலே ஐயோ சாமி
பெண்ணே
வீணாலே என் உயிர் இப்ப என் உயிர்.
ஐயோ மன்னா என் உயிர் வாரி என் உயிர்
சாமி இந்த வானாலே வாழாலே போகுங்கோ போகுங்கோ.
சுவாமியே வீணாலே மன்னா வீராரோ என் உயிர் மன்னா என் உயிர்
ஏய் ஐயோ சாமி என் உயிர் என் உயிர்
மன்னா எனக்கு ஓனாரே வானாகாரே போகிதுங்கோ மன்னா போகிதுங்கோ.
அப்படின்னு சொல்லி அவையால் இது உரண்டாங்கிற நேரம்
ஆம்
குங்குமத்தாம் அப்படி குங்குமத்தாக மனச்சி அழுத புலம்புகின்ற பொழுது எங்க கோலத்தாக்கு ஒன்று சீக்கிரமாக வாத்தலூர்லே சென்று எங்க தயாத்தாக மனச்சி விவராத்தாக மனச்சி ஏன்னா அவங்க நேரம் வருத்த புள்ளக்காரரு எதுக்கும் போய் கொழுந்தியாக கொடுத்த வர சொல்லாம்னு சொல்லி ஒரு சீக்கிரமாக கொழுந்தியாக கொடுத்த வர சொன்னாங்க.
ஆம் சரி. ஆம் ஆமாம் ஆமாம் ஆம் ஆமாம் ஆமாம் ஆம்
அப்படி வந்து அந்த வளநாட்டு மாளிகைதானே எங்க குங்குமத்தாக மனச்சிக்கு மரத்துவங்க வார்த்தாங்க நேரம்.
அடடா
அப்படி மருத்துவமானது பார்க்கின்ற பொழுது வெந்தனியானது வச்சு கொடுத்து சுக்கு கசாயமானது வச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆம் போட்டு
அடுத்தபடியாக தயிரானதை போட்டு
ஐயோ ஏ சீக்கிரம் வந்து செக்க கெக்க சுட்டு கொண்டு
ஏய் ஏய் சுக்கு சுக்கு
சுக்கு சுக்கு சுக்கு
செக்குங்கிற எனக்கு இந்த வழியில ஒன்றும் தெரியல போ.
ஆ
ஐயோ அல்ல இந்த சுக்க சுட்டு கசாயம் கிசாயம் போட்டு கொண்டாந்து விடுங்கோ.
ஏமனே எனக்கு ஒரு யோசனை.
என்ன அது?
என்னது?
அம்மான கவனம் சொல்லி போன் பண்ண 108க்கு
108க்கா?
கவுண்டர் சொல்லிட்டா பண்ணிடுவாங்க.
அதெல்லாம் இன்னைக்குத்தே போகணும் அன்னைக்கே போயிடும்.
ஹாஸ்பிட்டல் சிரிக்கெல்லாம்
ஒரு பெண்ணானவள்
ஆ
உண்மைதான்.
இப்படி கர்ப்பம் தரித்திருந்தா
ஆமா,
ஆமா
அவ பெத்தாலும் பெத்தா செத்தாலும் செத்தா.
உண்மைதான்.
மறுபிறப்பு.
ஒரு பிள்ளைக்கு ஒரு கண்டம்னு சொல்லுவாங்க.
ஆ
ஆமா,
அன்னைக்கெல்லாம் அந்த குழவி இருக்குது வாரு, இந்த
கிழவிங்க.
கிழவி கிழவி.
கிழவி வயசான கிழவி இதே வந்து மருத்துவம் பார்க்கறது.
ஆ
ஆமா,
ஆமா
அப்புறம் எண்ணெயை மந்திரிச்சு போடவும் வெண்ணையை மந்திரிச்சு போடவும்
ஆ ஆ
உண்மைதான்.
இதை மாதிரி இப்ப பிறந்துக்கும் இரு அப்படின்னு என்ன மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவகாரிகள் இருந்தாங்க.
ஆமா, பக்குவம் சொல்லுவாங்க.
இருந்தாங்க.
ஊருக்கு ஒருத்தர் கிராமத்துக்கு ஒருத்தர் இப்படியெல்லாம் தெரிஞ்சவங்க இருந்து
ஆமா
ஆ
மருத்துவம் பார்த்து அதுல குழந்தைய பெத்தாலும் பெத்தாங்க, அதுல செத்தாலும் செத்தாங்க. அது போல இருந்தது.
உண்மைதான். ஆ
ஆமா,
இன்னைக்குத்தே உடனே கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டு கீப்பிட்டு ஏதாவது சீரணமாகாத வலிச்சாலும் கூட அப்பவே உடனே அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிடுவாங்க.
ஆ
ஆஸ்பத்திரிக்கு போயிருவாங்க.
ஆஸ்பத்திரிக்கு அங்கே கொண்டு காட்டுவாங்க டாக்டர் கிட்ட உடம்ப.
அங்க போய்
ஆ பார்த்து
டாக்டர் பார்த்து அப்புறம் இந்த விளக்கத்தை எல்லாம் சொல்லுவாங்க. அதால ஒன்றும் ஒன்றும் இல்லை,
ஆமா,
ஆ
அது என்னம்மா சாப்பிட்டேன் போய் அவிகிட்டு நம்ம நடந்தது நாம சொல்லணும்.
சொல்லணும்.
தெரியும்.
எனத்தினாலேன்னு அவி சொல்ல மாட்டாங்க, நாம தான் போய் சொல்லணும்.
ஆமாம்
என்ன காரணம் என்ன ஏதுன்னு.
காரணம்
அப்போத்தான் அவி அதுக்கு ஏதாவது ஒரு ஊசியை போட்டு இதில் நல்லாகுமா போயிட்டு இருக்க அந்த மாத்திரை 2 வேளை கொடுத்துருக்குறேன், நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வா அப்படிம்பாங்க.
ஆ ஆமாம் ஆ
இப்படி போய் அவை போடுற ஊசியிலே ஏதோ ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ஏதோ ஒன்று கேட்டுதுன்னா அது நல்லா போச்சுன்னு போயிடும்.
கேட்டதுன்னா
இது மாதிரி இது மாதிரி அன்னைக்கெல்லாம் இந்த சித்த வைத்தியர்கள் கிராமத்துக்கு ஒருத்தர் இந்த வைத்தியர் நாட்டு வைத்தியங்கள் செய்யக்கூடிய வைத்தியர்கள் இருந்தாங்க.
ஆமாம் ஆ சரி. ஆ ஆமாம் ஆ காமாலயா ஆ
ஒரு விசகடிகளா, காமாலையா, விப்பிரதிகளா, இப்படி உடம்புல ஏதேனும் இப்படி ஒரு வியாதிகள் அப்படின்னா
ஆ
ஆமா,
அவங்க தான் இதுக்கு தக்கபடியான நாட்டு மருந்துகளாக கொடுத்து இதையெல்லாம் தீர்த்து வைப்பாங்க.
ஆம் ஆமாம்
அன்னைக்கு உங்கக்கூடிய உணவுகளும் அதுக்கு தக்கபடியான நடைமுறைகளும்.
ஆம் ஆமாம்.
இன்னைக்கு என்னன்னு கேட்டால், இன்னைக்கு ஒரு புள்ள கல்யாணம் வச்சு கொடுக்கணும்னா அங்கே போனது அந்த பிள்ளைக்கு பக்குவம் பண்ணுறதுக்கு அங்கே ஆள் இருக்குது.
என்னது? ஆ
அவங்க வீட்டில்
எங்கே வேலை செய்யறதுக்கு.
வேலை செய்யறதுக்கு.
புருஷனை விட்ட
ஆமா
ஆ
தண்ணி ரெடியில் காய வச்சு கொடுக்குறக்கு ஆள் வேணும், அது சோப்பு வேணுங்கிறதையெல்லாம் கொண்டு போய் வைக்கிறக்கு ஆள் வேணும்.
வேணும். ஆள் வேணும்.
அப்புறம் அதுக்கு மேல்படியை வந்து குளிச்சுட்டு வந்த உடனே
ஆமா,
உடனே
சாப்பிட்ற போது மாமியை டிஃபன் பண்ணி ரெடியில் வச்சு கண்ணு சாமி
மாமியா
மாமியா
வாசாமி சாப்பிடல அப்படின்னு மாமியா கூப்பிடணும்.
ஆமாம்.
இப்படியெல்லாம் இல்லைன்னா மாமியா கண்டாலே பேசாத போறா.
ஆ அட உன் மாமியார் கூப்பிட்டுச்சா?
பேசாத போறா.
ஏ
ஆமா,
இது அரை நாள் இங்கே உடனே டைவேஸ் போட்டு தள்ளு.
டைவேஸ்
ஒண்ணு போனா ஒண்ணு ரெடியா இருக்குது போச்சு.
உடனே ஊருக்கு போகணும் வருவாங்க, வந்துட்டேன் நான் அப்புறம் வந்து கூப்பிட்டா வர முடியாது.
வர முடியாது,
ஆமா,
உடனே உனக்கு எனக்கு ஒன்று மேல் ஒத்து வராது. பொம்மை பேசுறதே இல்லை, கண்டா விரைச்சிக்கிட்டு போறா.
ஒத்து வராது. ஏ ஆமாம்.
ஏன் நான் ஒன்றும் கொண்டுக்கிட்டு வரலையா?
வள்ளியா?
இல்லை கேட்குறேன் நான்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அம்மட்டு கொண்டாந்தனே, எத்தனைய சேரு வாங்க கொண்டாந்தனே, இத்தனையெல்லாம் பண்ணி ஏன் அப்படி போறா?
போறா.
இது இருந்தால் நாம் தனி குடித்தனம்.
ஆமாம்.
அப்படி இல்லைன்னா டைவேஸ், நீ வேலை பார்த்துக்கா.
இல்லைன்னா டைவேஸ் எனிவேஸ்.
இன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, அன்னைக்கெல்லாம் அப்படி இல்லை.
ஆ ஆஹா.
கல்யாணம் மூச்சு புருஷனோட போய் பிழைக்கணும்னா அடுப்புல வச்ச ஒளி அந்த அடுப்போட தான் வேகணுமா தவிர புருஷனோட உழைக்காம வந்தா நாலு பேர் நம்மளை வாழா வெட்டியா வந்துட்டான்னு பேசுவாங்களேன்னு பொண்ணா பிறந்தவள் எத்தனை இடையூறுகள் நடந்தாலும் எத்தனை இடைஞ்சல் வந்தாலும் புருஷன் அடிமையில அடி அடிச்சாலும் அங்கதான் இருந்து வாழ்ந்தாங்களே தவிர, ஆனா இந்த டைவர்ஸ் பிரச்சனையெல்லாம் அன்னைக்கு இல்லை.
உன்னா ஆமாம். வந்தா ஆமாம் ஆமாம். வந்தாலும் ஆம் அன்னைக்கு இல்லை.
இல்ல அன்னைக்கெல்லாம் ஆம்பளைங்க மிரட்டி பொம்பளைங்க கம்மன் இருந்தாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு ஆம்பளைங்க மிரட்டினா அடுப்புல கொல்லி எரியாது, கொண்டாட்டி ஊருக்கு போயிட பழத்தனம் இல்லை.
ஒல்லே மரியாது. அப்புறம் அம்மிட்டே.
இப்படியாக அந்த குங்குமத்தாக வளர்ச்சி அழுது புலம்புகின்ற பொழுது அந்த மத்தும் சபையறிய பாலகன் பிறக்கும் நேரத்தில் தானே
ஆ ஆமாம்.
ஆமா,
சரி.
எங்க எம்பெருமானுடைய கிருபையினாலே எங்க
ஆ
கிருபையினால்
குங்குமத்தாக வளர்ச்சிக்குத்தானே அந்த வளநாட்டு மாளிகை ஆண் குழந்தை சுப ஜனனங்களானதன் நேரம்
ஆமாம். ஆ இறையிலே.
பூமியை பார்த்தவன்
பூமியை நோக்கி குழந்தை புத்திரர்கள்
ஆனா புத்திரர் உதயமான
புத்திரரும் தான் பிறந்த.
என்ன இன்னைக்கும் அப்படித்தே.
ஆமா
குப்பரை பிறந்ததுன்னா பூமியை பார்த்துட்டு பிறந்தா
ஆமா,
ஆ
பல சொத்து பூமிகளுக்கு அதிபதியாக இருப்பான்,
குன்றுகளை. ஆமா,
உண்மைதான்.
பூமி வாழகனாக இருப்பான் என்று சொல்லுவாங்க.
ஆம்
அதுபோல இந்த கோலத்தாக்கவனுக்கு பிறக்கக்கூடிய மகன் பூமியை பார்த்தவன் குப்பரை பிறந்திருக்கிறான்.
ஆமாம்.
பல குன்றுகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பாலகனாக ஆண்டவன் அருளாலே குப்பரை குழந்தை பிறந்திருக்குது.
சரி.
அதை இடத்தான் அதை புலர்த்து எண்ணெயிட்டு குளிப்பாட்டி
ஆமாங்க. ஆஹா.
ஆ
சீராட்டி தலாட்டி எங்க சேரப்போடானே எண்ணெய் இட்டு கொழுப்பாட்டி இந்த மருத்துவகாரி என்னென்ன செய்யணும், இந்த விருப்பு தண்ணி அரைக்கிறதும் அப்புறம் பாரு இந்த மூக்கில் விரல் விட்டு குடையிறது இந்த இல்லை இல்லையே.
ஆ உடனே டேய். ஆ
நாட்டு மாடு கண்ணு போட்டதுன்னா திம்மல் எடுத்து விடுவாங்க.
ஆமாம்.
காலக்கண்ணுனா திம்மல் எடுத்து விட்டாத்தே நல்லா நிற்கும். அது மாதிரி குழந்தைங்கன்னு பிறந்ததுன்னா அந்த மூக்கெல்லாம் கம்மர் விட்டுட்டா அமுந்து போகும்.
துண்டிக்குமா இருக்கு. ஆ உண்மைதான்.
அப்போ சப்ப மூக்கி எப்படிம்பாங்க, வந்து பார்க்குறவே எனக்கு பொண்ணு பிடிக்கல, மூக்கு சரியில்லைம்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த மூக்கெல்லாம் நல்லா இழுத்து விட்டு எல்லாம் பண்ணலைன்னா மூக்கை எடுப்பமாக இருக்காதாமா.
ஆ ஆமாங்க.
அதே போல் வாய்க்குள்ள விரல் விட்டு தொண்டைக்கு ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி இல்லைன்னா கணீர்னு குரல் வராது.
எதுக்கு? ஆ வராது.
அதனால தொண்டைகள் எடுத்து விடுறதும் இப்படியெல்லாம் அந்த பக்குவங்களெல்லாம் செய்யுது.
ஆ ஆமாம்.
அப்புறம் இந்த மூஞ்சியில தண்ணி சப்பு சப்புன்னு அடிப்பாங்க.
ஆ எதுக்கு?
விருப்பு தண்ணி.
நெருப்பு தண்ணி ஏதாவது விருக்கு விருக்குன்னு துள்ளி விழுகாம இருக்கிறக்கும்,
ஏஹ.
ஆமா.
பயக்காம இருக்கிறக்கும்.
ஆமாம்.
அப்படி அடிச்சுட்டா அந்த விருக்கு விருக்குன்னு துள்ளி விழுகாத குழந்தை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக இப்படி எல்லாம் என்னென்ன செய்யணுமோ செய்யுது.
ஆ.
வட்டலை தட்டி கொண்டு வந்து நில உரைச்சு பொட்டு வச்சு
ஆ.
ஆ.
தொட்டலை கட்டி அந்த தொட்டலில் கொண்டு வந்ததானே அந்த ஆண் குழந்தைய வச்சு
ஆ.
ஆமா.
ஆமா.
அந்த தாளா ஆட்டுப்பாடும் ஆரே நேரம்.
வேலையிலே குங்குமத்தா கவனத்திற்கு ஆண் குழந்தையான சுபஜனமாகின்ற பொழுது அந்த வளநாட்டு மக்கள் யாவர்களும் சால மனம் கொழுந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க.
ஆம். சரி. ஆம். ஆமாங்க.
அடுத்தபடியாக இந்த குழந்தை பிறந்த நேரங்காலங்களை எல்லாம் பார்த்து குழந்தைக்கு பேர் வைக்கக்கூடியதும் இந்த குழந்தை வளர்ந்து வரக்கூடியதெல்லாம் அடுத்தபடியாக நாளைய தினமானது நடைபெறும் சுவாமிகளை.
ஆம். சரி. ஆம். ஆமாங்க.
இதுவரை அமைதி காத்த எல்லா புண்ணியவான்களுக்கும் எங்களது கலைமகள் கலைக்குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவிக்கிறோம் சுவாமி.
ஆம். ஆம். ஆமாம் சாமி.
இன்றைய தினம்.